சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் சிம்ம குருவரிய பராத்யவிரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீத்தடும் காமக்கடுங்கொள் விழுந்து குருவிருத்தம் புக்குழுதுருவே உயிரின் பொருள்களுக்கு குருவிருத்தம் முகுராமல் குறுகிய சகோதரைத்தா திருவிருத்த தூரலிகத்திரீர் திருநாட்டகத்தே. திருவித்துறாவதற்கு இதுக்கு சாமம் தந்திருந்த வீத்திருந்த இடரகும் தனிக்கோரில் செல்லவே வெஞ்சீர் ஆத்தல் மிக்காலமும் ஆணை வெம்மா பிளந்தான் தன்னை. நாலாம் பத்து அஞ்சாவது திருவாய்மொழி. இதுக்கு சமமான சாமம் ரிக்கே சாமமாக பரம்பித்து அப்படின்ற. இதில் என்ன சொல்றார் அப்படின்னா, எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ணிச்சே எம்பெருமான் காவேரி விரதாசேயும் வைகுண்டம் ரங்கவந்திரம் சதாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் அப்படின்னா பரமபதத்தில் இருக்கிற எம்பெருமானை கூப்பிட்டு அந்த எம்பெருமானுக்கு அத்தியபாத்தியாரிக சமர்ப்பித்து முதல் ஸ்நானாசனம், அப்புறம் அலங்காராசனம், இது ரெண்டும் பரமபதத்தெம்பெருமானுக்கு பண்ணின மாதிரி பரத்து விஷயத்தை சொல்லு. அதே எம்பெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, ஓர் மாயையினால் போஜ்யாசனத்துக்காக ஈட்டிய வெண்ணெய் தொருவண்ண போந்து சோலத்தோடே கிருஷ்ணனாய் வந்தவரித்தான். அவன் எப்படி வந்தவரித்தான்? வெண்ணெய் தொருவண்ண போந்து இமிலேத்து வன்பூன் கோட்டடை ஆடின கூத்து. நப்பின்னை பிராட்டே மனம் கொடுவதற்காக ஏழு ரிஷபங்களை கொண்டு எதுக்கு அடலாயர்த்தம் கொம்பினுக்கே நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு ரிஷபங்களை கொன்று அவளை அடைந்தான். சோ இது என்ன? ஒன்று சயனாசனம், மற்றொன்று வெண்ணெய் தொருவெண்டது போஜ்யாசனத்துக்கும் பரியங்காசனத்துக்கும் கடைசியில இங்க வந்து சௌலபியத்தோடு கிருஷ்ணனாய் வந்து அவதரித்தான்.
யாரு? அதே பரமபதநாதன். பரமபதத்தை என்ன பண்ணான்? சூட்டு நன்மாலைகள் தூஜனவேந்தி பரிசுத்தமான தீர்த்தத்தாலே விண்ணோர்கள் நன்னீராட்டி நிலைந்து குடங்கம்மன் நீராட்டினார். ரூபந்தரா அலங்காராசனத்துக்காக தூஜனவேந்தி மாலைகள் சாத்தி ரூபந்தரா. அந்த தூபத்தை எடுக்கிறதுக்குள்ளே கிருஷ்ணாவதாரம் பண்ணி மறுபடியும் வந்து சேர்ந்துடானா இங்கே. இந்த காலமானம் எப்படி இருக்கு அப்படின்னு எம்பெருமானுடைய காலமானம் ஒரு கண்டு ரெப்பை விடுறதுக்குள்ளே ஒரு பிரம்மா வந்து போறான். அந்த பிரம்மா எப்பேர் வட்டவன் அப்படின்னா சஹசிரயுக பரியந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுகு, ஒரு ஆயிரம் சதுர்யுகமாச்சின்னு ஒரு பகல், இன்னொராயிரம் சதுர்யுகமாச்சின்னு ஒரு ராத்திரி, இந்த மாதிரி ஒரு பகல் ஒரு ராத்திரிகள் ஒரு நாள், இந்த மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளானா ஒரு வருஷம், இந்த மாதிரி நூறு வருஷம் பிரம்மாவுக்கு ஆயுசு. இந்த பிரம்மா ஆயுசு கண் மூடி திறக்கிறதுக்குள்ள ஒரு பிரம்மா வந்து போயிடலாம், இந்த இந்த ஒரு பிரம்மா வந்துடுவான். இது பெருமாளுடைய மானம், காலமானம். அந்த மாதிரி இவ தூபம் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்ச உடனே அந்த புகை வருது. புகையில பெருமாள் காணல. அத்தனைக்குள்ளே கீழே போய் இப்படி தூரம் வச்சு கீழே வைக்கிறதுக்குள்ளே கிருஷ்ணாவதாரம் பண்ணி வருகிறான். இது யாவும் கோட்டு என்று பாசுரம் எல்லாரும் கோட் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா பரமபதநாதனையும் சொல்றார் ரெண்டாசனம், கிருஷ்ணனுக்கு ரெண்டாசனம், அது பரத்வத்துக்கு, இது சௌலபியத்துக்கு. அங்கு பரமபதமாகிற அவ்விபூதியில் விண்ணோர்கள் நல்நீராட்டி நித்தியசூரிகள் நன்றாக திருமஞ்சனம் சமர்ப்பித்து தூயன சூட்டு நல் மாலைகள் ஏந்தி பரிசுத்தமாய் உனக்கு சூட்டத்தக்க அழகிய மாலைகளை கைகளில் ஏந்தி கொண்டு நின்று அம் தூபம் தராதிருக்கா, அழகிய தூபத்தை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கா. எங்கே? பரமபதத்தில். பரமபதத்திலையும் திருவாராதனம், எங்கும் திருவாராதனம், எங்கும் பரமபதநாதனை கூட்டித்தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் திருவாரத்து திருவாதனம். அந்த தூபத்தினால் திருமுகமண்டலம் மறைந்திருக்கும் க்ஷணத்திலே ஓர் மாயையினால் உனது ஒப்பற்ற மாய வகையினால் மாயன் மாயனை மன்ன வடமுத ரமணிதனை துயரது நீர் இவனை ஐத்தரவனை உருத்து மகனாய் பிறந்து ஓருவில் வருத்த மகனாய் வெளுத்தவனரா மாயன் அப்படி என்று ஆச்சரிய சக்தியுக்தன் சொன்னோம். மாயன் என்ன? மாயா வயனம் ஞானம், அவனுடைய ஞானத்தால் பிரசரம் பண்ணி ஆழ்ந்தோரை அங்கு வைத்து இங்கு பிறந்தான். எப்படி? ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவரிகேதரா நாகவரியங்கமுத்சத்தா சாகரோ மதுராங்குரேன் என்கிறபடியே மதுரையில் வந்து அவதரித்து இதுக்காக போஜ்யாசனத்துக்காக வந்துதான் ஈட்டிய வெண்ணெத்தொரு வண்ண போன்று இங்கு திருவாய்ப்பாடியில் உள்ள நாள்தோறும் கடைந்து சேர்த்த வெண்ணையை எடுத்து அமுது செய்ய விரும்பி வந்து கடாயரம் கொம்பினுக்கு வலிமையுடைய இடையரது குலத்தில் பிறந்த பூங்கொம்பு போன்ற மகனான மகளான நப்பின்னையை மணம் செய்து கொள்வதற்காக இவிலேறு வன்கூன் கோட்டிடை கூத்தாடினை முசுப்பை உடைய ஏழு எருதுகளினுடைய அவிய வளைந்த கொம்புகளின் நடுவிலே கூத்தாடி அருளினான். அவன் லீலா சாலமா இருக்கும்படியான காரியம். இப்பிரபந்தத்தில் முதல் பாட்டும் கடைப்பாட்டும் தவிர மத்தை தொண்ணூத்தெட்டு பாசுரங்களும் அகப்பொருள் துறையிலே அமைந்தனவென்று கொள்ள வேணும் என்பது சிலருடைய கொள்கை. இங்க தானான தன்மையில சொல்லும் பாசுரங்கள் மூன்று. முதல் பாசுரம் விண்ணப்பம், கடைசி பாசுரமும் விண்ணப்பம். இது மூணாவது. இது சூட்டு நன்மாலைகள் எம்பெருமான் தானான தன்மையில சென்று என்பார். ஆழ்வார் தாமான தன்மையிலே அருளிச் செய்வதாக நிர்வகிக்கக்கூடிய பாசுரங்களுக்கு தெளிவித்துரை கூற வேண்டியது அவசியம் என்று என்பது பூர்வாச்சாரியர்களின் திருவள்ளம். இப்பாட்டாழ்வார் தாமான தன்மையில் கிருஷ்ணாவதார சேஷ்டிதத்தில் ஈடுபட்டு அருளிச் செய்வதாய் இருக்கையாலே துறைவொன்றும் கூறாதே நம்பிள்ளை முதலான ஆசிரியர்கள் வியாக்கியானித்திருந்தார். அப்படியே பற்றி உரைப்போம் அப்படின்றார் வியாக்கியாத்தா. அப்படின்னு என்ன? மிச்சமெல்லாம் பிரேம தசையிலே செல்கிறது, இது ஞான தசையிலே செல்கிறது. தானான தன்மை ஞானத்தில் தன் பேச்சு, பிரேமத்தில் பக்தியுடன் பேச்சு, பெண் பேச்சு அப்படின்றார். அதுல மூணு தானான தாய், மகள், தோழி. தாய் சொரூபத்தை வளர்த்துகிறாள், தோழி சம்பந்தத்தை வளர்த்துகிறாள், அப்புறம் தலைவியானவள் துறை திருப்பிடுகிறாள். முன்னிரண்டடிகளில் முன்னிரண்டடி என்ன சூட்டனன்மார்கள் தூதரவேந்த விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூகந்தரானிற்கவே அங்கு ரெண்டடி. இந்த ரெண்டடிகளாலே பரத்வத்தையும் பின்னிரண்டிகளாலே சௌரபியத்தையும் பாராட்டி கூறுகின்றனர். பரமபதத்திலே நித்தியசூர்கள் திருவாராதனம் சமர்ப்பிக்கவிருக்கும் நிலைமையில் ஸ்நானாசனமும் அலங்காராசனமும் சமர்ப்பித்து, அதாவது திருமஞ்சனம் சமர்ப்பித்து திருமாலை சாத்தி தூபம் சமர்ப்பிக்கும் அளவில் அப்புகையினால் திருமுகமண்டலம் மறையுமே. அந்த அவசரத்தில் வெண்ணெய் அமுதை நினைத்து திருவாய்ப்பாடியில் எழுந்தருளி நப்பின்னை பிராட்டிக்காக விருதுகளை அடர்த்து அவளை மணந்து கொண்டனை. பிரானே, உன்னுடைய சக்தி விசேஷத்தை என்று சொல்ல வல்லோம் என்று ஈடுபட்டு அருளிச் செய்தாராய்த்து. ரெண்டு லைன் பரத்துவம், ரெண்டு லைன் சௌலபியம், ரெண்டு லைனிலே ரெண்டு காரியம் திருவாராதனத்தில. ஒன்னு ஸ்நானாசனம், மற்றொன்று அலங்காராசனம். அப்புறம் நெக்ஸ்ட் ரெண்டு லைன்ல போஜ்யாசனம், சேனாசனம். புகை நிழலில் ஒளித்து வருவார் போலா அங்கு நின்றும் இங்கு வந்ததை தோன்றா அந்தூபன் தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் போந்து எனப்பட்டது. அந்த காலமான எப்படி இருக்குன்னா, இப்படி தூபம் இருக்கவே நூற்றி இருபது வருஷம் ஆயிடுத்து நம்ம கணக்குல மனுஷ மானத்துல. போற்றிடை கூத்தாடினை விருதுகளின் செருக்கை அடக்கும் பொருட்டு மிக்க தைரியத்தோடு அவத்தின் கொம்புகளின் இடையில் புகுந்து விரைந்து தொழில் செய்கிறவையை சொன்னலாம் சொன்னவாறு கும்பனென்னும் இடையர் தலைவரது மகளாயும் நீலாதேவியின் அம்சமாக பெருந்தவளும் ஆன நீலா என்ற பெயரால் வழங்கப்பட்டு வருவளுமான நப்பின்னை பிராட்டி மணம் செய்து கொள்வதற்காக அவள் தந்தை கன்யாசுல்கமாக குறித்தபடி யாவர்க்கும் அடங்காத அசுராவேஷம் பற்றிய விரதங்களையும் கண்டவனான் ஏழு திருவிருக்கொண்டு சென்று வலியடக்கி அப்பிராட்டியை மணம் செய்து கொண்ட வரலாறு அறியத்தக்கது. சுவாமி ஏழு திருவரும் கொண்டு அப்படின்ற நடக்கிறதுக்கு அவர்தான் முடியும் அப்படின்னு. திருவாராதனத்தின் உறுப்பான ஸ்நானாசனமும் அலங்காராசனமும் நித்திய விபூதியில் நடந்து நடந்தனா என்றும், போஜ்யாசனமும் சயனாசனமும் லீலா விபூதியில் நடந்தனா என்றும் இங்கு கூறியதனால் இரண்டும் அவனுக்கு வேறுபாடின்றி ஒரு நிகராக உரியவை என்பது விளக்கம். தர்மியின் ஐக்கியம் சொல்லப்பட்டவாறு, தர்ம ஐக்கியம் அப்படின்னா பரவியூக விபவ அந்தர்யாம அர்ச்சா ஸ்வரூபங்களில் பெருமாள் ஒரே மாதிரி இருக்கிறார். அப்படின்னா பரத்வத்தையும் காட்டுறார், சௌலபியத்தையும் காட்டுறார். ஓர் மாயையினால் எதனாலே பகவானுடைய சங்கல்பத்தை சொன்னபடி மாயா உயரம் ஞானம் என்னும் வட சொல்லுக்குள்ள பல பொருள்களில் ஞானம் என்பதும் ஒரு பொருள். சங்கல்ப ரூபமான ஞானத்தை சொன்னபடி மம மாயா துரத்தேஜா பகவத்கீதையில என்ற விடத்தும் இப்பொருள் காண்க. அன்றியே மாயையினால் மாயா வகையினால் என்றுமாம். ஈட்டிய வெண்ணெய் திருவாய்ப்பாடியில் மனைகள் தோறும் திரட்டி வைத்த வெண்ணெய் தொடு உண்ணா களவினால் உண்ணா மாயை தொடுகட்டிமை வஞ்சனை ஆகும். பின் கலந்தை பண்பில் செயலில் பகுதி வகை என்பது காண்கிறார். அடிலா அடலாயர் பிரபலமான இடையர் என்றபடி அடலாயர் கொண்டு கொம்பு உவமையாகும் பெயர் வஞ்சிக் கொம்பு போல் துவண்ட இரண்டு இடையே உடையவை என்பது மாதத்து வாசகம். ஆடினை முன்னிலை இருந்த கால விரைவுக்கு இதனுடைய கொள்கைப்படி இப்பாசுரத்திற்கும் அகப்பொருள் துறை கூற வேண்டில் ஏறுகள் கூறி வரைவு கடாதல் என்னலாம். அதாவது முல்லை நிலத்து தலைமகளை களவொழுக்கத்தார் கூடி நின்ற தலைமகனை நோக்கி தோழி இனி நீ இவள் குலத்துக்கு உரிய மரபின்படி வெளிப்படையாக விரைந்து வந்து ஏறு தழுவி இவளை விவாகம் செய்து கொள்வாயாக என்று வற்புறுத்ததில் கூறுதல். முன்பு நப்பின்னையை மறிதற் பொருட்டு நீ ஏது ஏறு தழுவினாய் என்ன இது கூறியதனால் தோழி தலைவனை இப்பொழுது ஏறு தழுவி இவளை வரைத்துக் கொள்வாயாக என குறிப்பால் ஏறுகள் கூறி வரைவு கடாயிரவாறு ஏறுகள் கூறி எருதுகளின் வலியை அடக்குமாறு சொல்லி வரைவு கடாதல் விவாகம் செய்து கொள்ள செல்லுதல். ஆகவே இது தோழியின் பாசுரமாக கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அன்றே நாயக்கியின் பாசுரமாகவும் கொள்ளலாம். சோ இது ஒரு வார்த்தை. இன்னும் இந்த விஷயத்துக்கு வந்தது அப்படின்னா சாம விஷயம். அதை வந்து வீட்டிருந்து எழுகம் தனிக்கோல் செல்ல வீழ்ச்சி ஆத்தல் முக்காடு மம்மானை வெம்மா விளந்தான் தன்னை போத்தி என்றே கைகளாறு தமிழ் கல்மானைகள் ஏத்தனோ தேடி என்ன குறை எருவையுமே பாசுரம். இது ஆழ்வார் பெற்ற பேரு. இந்த பேத்திற்கு இவ்வரைவு சொல்லராவதில்லை. இது சூழ்விஷம் படுவர்களுக்கு அபர்வரணமாக இருக்கிற பாசுரம் வியாக்கியாதான். சூழ்விஷம் படுவர்களுக்கு அனந்தரம் இத்திருவாய்மொழி ஆகப் பெற்றதில்லையே அப்படின்றார். சூட்டனன் மாலைகள் தூஜனவேந்தி கிருஷ்ணனை கவிபாடி பெற்ற எனக்கொரு குறை இல்லை அப்படின்றார். இதுக்கடி ஸ்ரீயப்பரித்வம் திருவோட கூடி இருக்கும் இருப்புக்கு திருவிருத்தம். அந்த ஸ்ரீயப்பரித்தத்தாலே நான் எம்பெருமானை வீத்திருந்த தனிக்கோன் சொல்ல காணப்பட்டேன். மூன்று உபய விபூதி யுக்தனான சர்வேஸ்வரனை கிட்டி ஆனந்தத்தை உடையனானேன். ரெண்டு ஆசனம் மேல் உலகத்தில், ரெண்டாசனம் கீழ் உலகத்தில். அவன் பெண்ணின மகோபகாரம் அபரிச்சேத்தியம் எண்ண முடியாது. அர்ஜுனன் மாதிரி கிருதார்த்தனானேன், கிருதகிருத்தியனானேன், மாசுச்சாகா என்று கிருதகிருத்தியனானேன். சரண்ய கிருத்தியம் அதிகாரி கிருத்தியம் கிருதகிருத்தியம் வரும். சரண்ய கிருத்தியம் ஏது? ரெண்டாவது லைன் தர்மஸ்லோகத்துக்குள்ள அகந்த்வா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி. எப்போ? சர்வதர்மான் பரித்திஜ்யா மாமேகம் சரணம் பிரஜாபடியம்னு நீ அடைக்கலம் கொண்டாய், நான் வந்து காப்பாற்றுவேன். அந்த மாதிரி அந்த நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? மாசுச்சாகா, சும்மா இரு, கவலைப்படாதே. அர்ஜுனன் மாதிரி கிருதார்த்தனானேன், நிரதிசய ஆனந்தியானேன், அடிமை செய்யலுத்து பிரதிபந்தகம் போக்கப்பெற்றேன், வேறொன்றும் வேண்டேன்.
ஏழாவது, இது பகவத் கிருபையாலே வந்தது. இதெல்லாம் எங்கிருந்து வந்தது சுவாமி? கிருபையாலே இருந்தது. எட்டாம் பாசுரத்தாலே சங்காதிசயத்தாலே அவருடைய விபூ உபய விபூதி யோகத்திற்கும் கவி சொல்ல எனக்கு நிகர் யாரும் இல்லை, எனக்காக நிகர் நாயகரே. ஒன்பதாம் பாசுரத்தாலே வியாப்தி அவதாரங்கள் கவிபாடங்கள் எனக்கு எதிருண்டோ? வேதம் அப்பிராபிய மனசா சகா நின்றுடுது எம்பெருமானே சொல்லலை. ஆனா திருவாய்மொழியானது எம்பெருமானு சம்பூர்ணமாக விவரிக்கிறது. அதுதான் தீர்க்க சரணாகதி சாஸ்திரம்னு பேரு. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஆனந்தாவகனானேன் நான். கர்த்தார் ஸ்ரீ தமக்கே பரமாக கொண்டு சமஸ்த துக்காபனோதனம் ஆகும், துக்கத்தை போக்குவாளாகும். கிருபை பாரதந்திரியம் அனன்யாரகத்தம் தாயாருக்கு இருக்கக்கூடிய குணம். ஆகையினாலே போன பாசுரத்திலே தீர்ப்பாரையாவளியிலே என்னவாட்சி மோகங்கதராய் இதர தேவதா வைராக்கியம் உடையராய் தாய் இவளுக்கு தேவதாந்தர ஸ்பர்ஷம் கூடாதென்று சொல்லி வீத்திருந்த பிரகாரம் வைகுண்ட தரிசனம் பண்ணி மகிழ்ந்த விஷயத்தை சொல்லுகிறார். பகவன் நாமம் கேட்டு மோகம் தெளிந்து தாமான தன்மையிலே கிருஷ்ணாவதாரம் ஈடுபட்டு இதன் ஆச்சரியம் என்று ஈடுபடுகிறார். இதர விஷ வைராக்கியம் வந்தது எப்படின்னா எம்பெருமான் விஷயத்திலே போகும்படியிலே போகும் அப்படி தெரியும். இது ஆழ்வார் கொடுத்தார். இந்த லோகத்தையும் அனுபவித்தார், இந்த விபூதியும் அனுபவித்தார். ஆகினாலே இது பிரதானமான வாசுரம். கிருஷ்ணாவதாரத்தை அனுபவித்ததும் பரமபதத்திலே ரெண்டு ஆசனம் பெற்றதும் மங்களாசாசனம் பெற்றதும் இவரவளே. சூட்டு நன்மாலைகள் துயரவே வேண்டி பின்னோர்கள் நந்தூரங்களாகவே ஓர்மையினால் என்ன பண்ணார்? இதிலேத்து போட்டிடு ஆடினன் கூத்து அப்படின்னு சொன்னார். அந்த அப்பிந்த விராட்டை பெறுவதற்காக ஏழு கொண்டு சேர்த்த வெண்ணையே அமுதம் பண்ணி எம்பெருமான் தன்னுடைய விளையாட்டை மாயையினால் காட்டினான். கிருஷ்ண குருவாரம்பாம் திருசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.